வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பற்றி நம்ம பேசலாம். 3ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து குருவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து 3ஆம் தேதி பிறந்தவர்கள். அவங்க வந்து நியாயம் தர்மமெல்லாம் பேசுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ப்ரொஃபஷனலில் வந்து இருப்பாங்க. ராசியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலும் மீன ராசியின் அடிப்படையில் வருவாங்க. இவர்கள் சாப்பிடக்கூடிய மலர் மருந்து பார்த்தீங்கன்னா கிளராந்தஸ். ஏன்னா தனுசு பார்த்தீங்கன்னா வில் அம்பு, மேலே மீனம், அதுவும் குரு வீடு பார்த்தீங்கன்னா இரட்டை மீன், இரட்டை ரெண்டு வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளராந்தஸ் எடுத்துக்கலாம். இந்த குரு எப்படின்னா இரட்டை மனம் இருக்கிறதுனால கிளராந்தஸ் எடுத்துக்கலாம். ஒன்று, குரு எங்கேயும் போய் நீச்சம் ஆயிட்டாருன்னா அமைதி ஆகிட்டு வர. ஆக்சுவலாக குரு வந்து பேசணும், பேசினா தான் நல்லது. அதனால் பேசுறதுக்காக அக்ரிமணி அவருக்கு கொடுக்குறோம். பேசுறதுக்காக கிளராந்தஸ் அக்ரிமணி கொடுக்குறோம். அந்த வில் அம்பு ராசியில் வர்றதுனால 3ஆம் எண் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால தன்னுடைய இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுறது வைல்டு ரோஸ் அப்படின்னு சொல்கிறோம். குரு எந்த இடத்துலையும் போய் நீச்சமாகி தலை குனிந்து நடக்காமல் இருக்க ராக் ரோஸ் எடுக்கிறோம். ராக் ரோஸ் ஏன் எடுக்கிறோம்னா தலை நிமிர்ந்து நடந்து நல்லா வீரம், அதாவது பயம் போக தைரியம் வர, பயம் போக தைரியம் வர, அதுக்கு ராக் ரோஸ் எடுத்து தலை நிமிர்ந்து நடக்க அவருக்கு வந்து rock rose, rock rose, wild rose நல்லா ஞாபகம் வச்சுங்க. Rock rose, wild oat, OAT, rock rose, wild oat, Chloranthus and agrimony. இன்னொரு முறை சொல்லட்டுங்களா? Rock rose, wild oat, Chloranthus, agrimony. இதை வந்து தினந்தோறும் ஒரு வேளை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகி இந்த மலர்களினுடைய பாசிட்டிவ் தன்மை, நேர்மறையான எண்ணங்கள் வந்து வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.